Tube Tamil வணக்கம். இதுவரை காலமும் கார்களில் இருந்து விடப்படும் புகை சூழலை மாசுபடுத்துகின்றது, வளிமண்டலத்தை வெப்பமாக்குகின்றது என்பது செய்தியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. கார்களில் பொருத்தப்பட்டிருக்கும் நான்கு டயர்களும் வீதியோடு மோதி அதனால் புறப்படுகின்ற கண்ணுக்கு தெரியாத அருவமான பிளாஸ்டிக் துணிக்கைகள் வளிமண்டலத்தை மட்டுமல்ல, கடல், ஆகாயம், வீடு, மனிதர்கள், உணவு என்று எல்லாவற்றையும் பாதித்து ஓசோன் படையையும் பாதிக்கின்றது என்று புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இது கார்களினுடைய இயந்திர மோட்டார்களை விட ஆபத்தானது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சாதாரணமான கார் டயர்கள் இயற்கையான ரப்பரினால் மட்டும் செய்வது அல்ல. ரப்பர், சின்டெக்ஸ் ரப்பர் என்கின்ற ஆபத்தான பொருள், செம்பு, ஈயம், காட்மியம் மற்றும் துத்தநாகம் போன்று பல நூற்றுக்கணக்கான பொருட்கள் உள்ளே கலக்கப்பட்டு தான் ஒரு காரினுடைய டயர் உருவாக்கப்படுகின்றது. எப்படி சிகரெட் புகைத்தலுக்கு உள்ளே புகையிலையோடு பல நூற்றுக்கணக்கான நச்சு பொருட்கள் உள்ளடக்கப்படுகின்றனவோ அது போன்ற நச்சுத்தன்மை கொண்டதாக இது இருக்கின்றது. காரினுடைய புகையை விட டயர் ஆபத்தானது என்பதுதான் முக்கியமானது. இதில் சிந்தட்டிக் ரப்பர் என்று கூறப்படுகின்ற ரப்பர் பெருமளவு தேய்வடைகின்ற பொழுது வீதியில் அது பெரும் பிரச்சனையையும் மனிதர்களுக்கு பெரும் சிக்கலையும் ஏற்படுத்துகின்றது. ஓட ஓட ரப்பர் தேய்வடைந்து கொண்டே இருக்கும். உலகம் முழுவதிலும் பில்லியன் கணக்கான கார்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த கார்களினுடைய இணைந்த தேய்வுகள் வளிமண்டலத்தில் பறந்து கொண்டிருக்கின்றது மேல் நோக்கி. இதில் மோசமான நச்சு துகள்கள் பறக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அதில் ஒன்று ஆறு பி பி டி என்கின்ற ஒரு விடயம் ஓசோன் படையை பாதிக்கும் என்றும், இன்னொரு விடயம் இருக்கின்றது ஆறு பி பி டி கியூ என்று சொல்லப்படுகின்ற மோசமான நச்சு கலந்திருக்கின்றது. இது கடலில் விழுகின்ற பொழுது மீன்களினால் உண்ணப்பட்டு மீன் இனத்தின் அழிவிற்கும் மீன்கள் மூலமாக நம்மிலும் வந்து சேர்ந்து விடுகின்றது. வீதியில் படிந்து கிடக்கின்ற இந்த பிளாஸ்டிக் துகள்கள் பெருமழை அடிக்கின்ற பொழுது அப்படியே மழை வெள்ளமாக கடலில் கலந்து மீன்களுக்கு உணவாக மாறிவிடுகின்றது. காற்று வீசும் பொழுது இது உயரமாக பறந்து மனித சுவாசத்தில் புகுந்து விடுகின்றது. இது மழை, பனி போன்றவை பொழிகின்ற பொழுது ஆகாயத்திலிருந்து அவற்றுடன் கரைந்து தரையில் விழுகின்றது. பெரும் சீரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், பெட்ரோலில் ஓடும் கார்களை விட மின்சாரத்தில் ஓடுகின்ற கார்களினுடைய தேய்வும் அழிவும் கலவையும் அதிகமாக இருக்கின்றது. மின்சார கார்களை ஓடுவதனால் சூழலை மாசுபடுத்தாமல் நாங்கள் ஓடுகின்றோம் என்று பெருமை பேச முடியாது. மற்ற கார்களை விட மின்சார கார்களில் இருபது வீதமான அதிகம் இந்த தேய்வு பரப்பு இருக்கின்றது. ஏனென்றால் மின்சார பேட்டரியினுடைய பாரம் காரணமாக இந்த கார்கள் பாரம் கூடுதலாக இருக்கின்றது. எனவே வீதியுடன் டயர்களினுடைய தேய்வும் உராய்வும் அதிகமாக இருக்கின்றது. பின்பக்கமாக வெளியே தள்ளி கொண்டிருக்கும் ஒன்றல்ல நான்கு டயர்கள் என்பது முக்கியம். மேலும் பார வண்டிகளை எடுத்துக்கொண்டால் பதினாறு டயர்களில் கூட ஓடிக்கொண்டிருக்கின்றன. இன்று கடலில் கலந்துள்ள மைக்ரோபிளாஸ்ட் எங்கிருந்து வந்ததென்று பார்த்தால் அதிசயம் கார் டயர்களினுடைய தேய்வாக இருக்கின்றது. நாலில் மூன்று வீதமான மைக்ரோபிளாஸ்ட் கடல் நீரோடு கலந்திருப்பது கார்களினுடைய டயர்களில் இருந்து வந்திருக்கின்றது. அதுபோல டயர் தேவினால் வருகின்ற மைக்ரோபிளாஸ்ட் என்று கூறப்படுகின்ற கண்ணுக்கு தெரியாத அருவமான பிளாஸ்டிக் துணிக்கைகள் காற்றில் எண்பது வீதம் அளவு கலந்து கிடப்பதாகவும் கூறப்படுகின்றது. அப்படியானால் என்னதான் செய்யலாம்? விஞ்ஞானிகள் டயர் உற்பத்தியின் மூலப்பொருட்களில் கண்காணிப்பு வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். மேலும் இனி கார்களினுடைய எண்ணிக்கையை குறைப்பதும் இதற்கு அவசியம் என்று தெரிவிக்கின்றார்கள். கார்களினுடைய புகை விடுவதனாலும் இயந்திரங்கள் சூடாவதனாலும் வளிமண்டலம் சூடாவது ஒரு விடயம். காற்றில் கார்களினுடைய புகையின் ஊடாக நச்சு துணிக்கைகள் பரவி சுவாசத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி பெருந்தொகையான மரணங்களை உலக அளவில் கார்கள் ஏற்படுத்தி கொண்டிருப்பதும், கார்களினுடைய பெட்ரோல் புகையில் இருக்கின்ற உயிரழிவை ஏற்படுத்துகின்ற நச்சு துகள்களை சரியாக வடிகட்டாமல் தான் நூற்றாண்டு காலமாக கார்களை ஓடி வந்திருக்கின்றோம் என்கின்ற ரகசியம் வோக்ஸ்வேகன் கார்கள் அமெரிக்காவில் தடுக்கப்பட்ட பொழுதுதான் உலகம் அறிந்தது. இவ்வளவு மோசமான ஒரு செயலை மர்மமாக மறைத்து கார்களை விற்பனை செய்திருக்கின்றார்கள் என்பது அம்பலத்திற்கு வந்தது அப்பொழுதுதான். ஆனால் இப்பொழுது வந்திருப்பது அதைவிட அதிசயமாக இருக்கின்றது. இந்த துகள்கள் காற்றில் பறந்து மழையாகி மனிதன் மீது கொட்டி கொண்டிருக்கின்றது என்பதுதான் பெரும் துயரமாக இருக்கின்றது. இன்று வெளியான இன்னொரு ஆய்வு முக்கியம் வருகின்றது. மின் தூக்கியில் ஏறி செல்வதன் மூலமாக நாம் விரைவாக சென்று விடலாம் என்று அவற்றை பாவிக்கின்றோம். ஆனால் அதைவிட படிக்கட்டுகளினால் ஏறி செல்வது இதயத்தை பலமாக்க உதவுவதாக அந்த ஆய்வு கூறுகின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற விஞ்ஞான சஞ்சிகையினுடைய முன்னணி கட்டுரையாகவும் இது இருக்கின்றது. முப்பத்தி ஐந்து வயதில் இருந்து எண்பத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்டவர்களிடையே நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்களிடையே இந்த ஆய்வு நடத்தப்பட்டு இருக்கின்றது. மரணத்தினுடைய வேகத்தை இருபத்தி நான்கு வீதம் படிக்கட்டுகளில் ஏறி செல்லுகின்ற பொழுது அது தடுப்பதாகவும் முப்பத்தி ஒன்பது வீதம் மாரடைப்பை தடுப்பதாகவும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இதயம் சருகல் அடைவது, இதய துடிப்பு கூடி குறைவது போன்ற பலவேறு பிரச்சனைகளுக்கு படிக்கட்டுகளில் ஏறுவது நலன் தரும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அதேவேளை படிக்கட்டுகளில் தொடர்ந்து அளவுக்கு அதிகமாக ஏறி பத்திரிகைகளை போட்டுக்கொண்டு இருப்பவர்கள் தங்களுடைய முழங்கால் சில் போன்றவற்றில் தேய்வு ஏற்படும் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. அது வேறு விடயமாக இருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தகவல்களின்படி வருடம் தோறும் மூன்று தசம் இரண்டு மில்லியன் பேர் தேக பயிற்சி இல்லாமலே இறந்து போய்விடுகின்றார்கள் என்று கூறுகின்றது. எனவே தேக பயிற்சி செய்யாதவர்கள் படிக்கட்டால் ஏறுவது நல்லது. அதற்காக பதிமூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு என்ற மாடிகளினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுங்கள் என்பது பொருளாகாது என்பதையும் இந்த இடத்தில் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கோவிட் பத்தொன்பது வந்த பொழுது மனிதர்கள் வெளியே செல்லாமல் வீடுகளில் இருந்து தேக பயிற்சி செய்யாத காரணத்தினால் ஏற்பட்ட மரணம் கோவிட் மரணத்தை போல ஒரு முக்கிய மரணமாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இதயத்திற்கு நல்ல பயிற்சிகளை தருகின்ற இந்த விடயத்தை கவனத்தில் எடுங்கள் என்று இந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. நாளும் நாளும் ஆய்வறிக்கைகள் வருகின்றன. கேட்கின்றோம், கேட்டுவிட்டு மறந்து விடுகின்றோம். மறந்து விடுகின்ற பொழுது எதற்காக மறந்து விடுகின்றோம் என்றும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதர்களில் இன்று மறதி நோய் என்பது மிக விரைவாக அதிகரித்திருக்கின்றது. எனவே நேற்று சொன்னது இன்று நினைவில்லை, இன்று சொன்னது நாளை நினைவில்லை. நாமாகவே ஒரு விடயத்தை பொய்யாக கற்பனை பண்ணி அதை மற்றவர்களுக்கு சொல்லிவிட்டு நாமே அதை நம்பி கண்ணீர் வடித்து உலகமெல்லாம் புசத்தி திரிவது போன்ற ஒரு விதமான நோயும் இருக்கின்ற காரணத்தினால் இவற்றை எல்லாம் கவனத்தில் எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. மனிதன் தன் மீதான சுய விசாரணை செய்ய வேண்டி இருக்கின்றது. இது மிக முக்கியம் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.